மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலுடைய இருபத்தைந்தாவது ஆண்டு விழா. மேடையில் அமர்ந்திருக்கின்ற சேர்மன் உயர் திரு விஜயன் சார் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, principals, vice principal lion Natarajan sir அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களும் அவர்களை வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பார்த்தீங்கன்னா வெல்கமிங் அட்ரஸ் நான் கொடுக்குறேன், நான் ஆல்மோஸ்ட் சீஃப் அட்ரஸ் அவர் கொடுத்துட்டு உட்காந்துட்டாரு. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, நைன்டி நைனில் இந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கும் போது இந்த இடம் எப்படி இருந்தது என்று சொன்னால், இதை சுற்றி எப்படி இருந்தது என்று சொன்னால், இதை ஆரம்பிக்க அப்படி ஆரம்பிப்பார்னு நினச்சேன். ஆனால் ஏறத்தாழ நாங்கள் கொண்டு வந்த ஐம்பத்தி ஏழு திட்டத்தில் பல்வேறு திட்டங்களை பற்றி அவரே பாதி பேசி முடிச்சிட்டாரு அவர். ஆக எது எப்படி இருந்தாலும் வாழ் வார் ஃபீல்டில் இருந்தவர் இன்னைக்கு ஒரு வெல்ஃபேர் ஃபீல்டில் இருக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு உணர்வோடு தான் இன்றைக்கு அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிலையும். ஏன்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் வரும்போது பாரத சாரண சாரண இயக்கத்தினுடைய மாநில தலைவர் நான், அவர் பொருளாளர். என்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் மீட்டிங் நடக்கும்போதெல்லாம் அவர் இவ்வளோ நேரம் பேசி நான் பார்த்ததே இல்லை. ரெண்டு மூணு கருத்து சொல்வார், நான் உடனே சரி சார் அதை உடனே பண்ணிடலாம் சார் அப்படின்னு. ஏன்னா அவருடைய அனுபவம் அந்த அளவிற்கு. ஆனால் இன்றைக்கு பேசும்போது அவர் என்னென்னலாம் படித்திருக்கின்றார், எங்களுடைய செயலி மணற்கேணி ஆப்னா என்ன அப்படிங்கிறத சொன்னார். ஆனால் உள்ளபடியே இன்னைக்கு அவர் பேசுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தான் நடமாடு மணற்கேணி ஆப்பாக இருந்திருக்காருன்னு நான் உணர்றேன். நான் எங்கள் மணற்கேணி ஆப் is nothing but ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு ஆப் நாங்கள் கொடுத்துருவோம். அந்த ஆப் வந்து it's open source app. உலகத்தில் யார் வேணாலும் அதை டவுன்லோட் செஞ்சுட்டு நீங்கள் அதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அதில் இப்போ நாங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நாங்கள் ஃபஸ்ட் இனிஷியலாக நாங்கள் பிளான் பண்ணது ஒரு ஏழாயிரம் வீடியோஸ் போடணும். எது சம்பந்தமான வீடியோஸ் என்று சொன்னால், ஒரு ஃபிசிக்ஸாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, ஏன் மேத்தமேட்டிக்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு தியரம் ஒரு லாவை நாம் வந்து விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதில் த்ரீ டி டூ டி டயக்ராமில் அதை அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோஸ் இருக்கும். வெறுமனே தியரட்டிக்கலாக நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் போய் மனப்பாடம் பண்ணிட்டு எழுதுறதை காட்டிலும் இந்த three D effect two D எஃபெக்ட்ஸில் நீங்கள் அதை பார்க்கும் பொழுது உடனடியாக தெரிஞ்சுக்கணும், ஓ இதுதான் கான்செப்டா அப்படின்னு. ஸோ அதுதான் அந்த மணற்கேணி ஆப்போடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதை இங்கே ரொம்ப அழகாக அவர் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இன்றைக்கு கல்வி கண் திறந்தோம் என்று எல்லாருமே சொல்லுவோம். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்து ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு முதலமைச்சர்கள் ஏதோ ஒரு அது என்ன கல்வி கண் திறந்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த மூட நம்பிக்கை, இந்த அறியாமை, இதெல்லாம் விளக்கி ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது எது என்று சொன்னால் அது கல்வி தான். கல்வி மட்டும்தான் இது போன்ற அறியாமையை போக்கக்கூடிய ஒரு அரும் மருந்து என்று நாலடியார்லேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள். ஆக அந்த ஒரு ஃபீல்டில் இன்னைக்கு நம்முடைய விஜயன் சார் இறங்கி இருபத்தைந்து வருடங்கள், சாதாரண விஷயம் இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தைந்து வருடங்கள் அப்ஸ் அண்ட் டவுன் சார் கண்டிப்பாக இருந்திருக்கும். இல்லாமலாம் ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்திட முடியாது. இதெல்லாம் தாண்டி இந்த பகுதியுடைய மக்களுடைய நம்பிக்கையை பெற்றவராக இருக்கிறார். அதற்கு முதலில் நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ற முறையிலே என்னுடைய பாராட்டுகளை அவரிடம் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நான் உள்ளே நுழையும் போது எங்களுடைய டிபார்ட்மெண்ட் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்கள் என்னை வரவேற்று அழைத்து வந்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். ரொம்ப அழகாக இங்கே பிரேயர்ஸும் நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்தும் பாடிய அந்த குழந்தைகள் ஒவ்வொன்றுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக இது போன்ற நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் பொழுது என்னதான் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்த காலையில் நான் திருச்சி மாவட்டத்துக்கு செல்ல வேண்டும், நாளைக்கு அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகள், மீண்டும் நாளை மறுநாள் சென்னை வரை, இப்படி எல்லாம் இருந்தாலும் இந்த மாணவ செல்வங்களை பார்க்கும் பொழுதும் இந்த பெற்றோர்களை பார்க்கும் பொழுதும், ஏன் குறிப்பாக என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை பார்க்கும் பொழுதும் எனக்கு அவ்வளோ ஒரு என்னை அறியாமல் ஒரு ஊக்கம் வந்துவிடும். எனக்கு இன்னும் அதிகமாக உழைக்கணும், இன்னும் அதிகமாக உழைக்கணும். இப்போ சார் சொன்ன மாதிரி தான் அவருக்கு எப்படி இது மாதிரியான ஒரு ஊக்கத்தை அன்றைய காலத்தை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள் பெற்றோர்கள் வழங்கினார்கள், இன்றைக்கு அதே போன்று நீங்கள் எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு வருடங்கள் முப்பத்தி ஒரு மாதங்கள் ஆகியிருக்கின்றது. இந்த முப்பத்தி ஒரு மாதங்களுக்கு முன்பாக நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவ்வளவுதான், ஒரு எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒரு எம்எல்ஏ. அந்த அஞ்சு வருஷம் சட்டமன்றம் நடக்கும் பொழுது எனக்கு அது ஒரு லேர்னிங் பீரியட் மாதிரி. எனக்கு அந்த லேர்னிங் பீரியட்ல நான் என்னென்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை எப்படி செயல்படுத்தப்படும்ங்கிறத அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு எம்எல்ஏ, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ அப்ப நான். அப்போ ஒவ்வொரு துறையும் சார்ந்து உள்வாங்கக்கூடிய எங்களுடைய வழக்கம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வருவேன், ஏன் அமைச்சராக வருவேன் கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நீங்க சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சில் தான் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது, கொரோனா காலம். ஆக அந்த கொரோனாவில் இருந்து மீள வேண்டும் என்று சொன்னால் பள்ளிக்கூடத்தை எப்போ திறக்கணும்னு நாங்களாம் கேட்டபோது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், பள்ளிக்கூடம் திறப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த ரெண்டு வருஷமா குழந்தைங்க வெளியிலே போகாம வீட்டுள்ளே அடைஞ்சே இருந்தாங்க. அதில் எத்தனை குழந்தைங்க ஆன்லைன் கிளாஸ்ல படிச்சாங்க, எத்தனை குழந்தைங்க வெறும் டிவி மட்டும் பார்த்துருந்தாங்க, எத்தனை குழந்தைங்க வெறும்னா வீடியோ கேம்ஸ் மட்டும் ஆடிட்டு இருந்தாங்க, அது நமக்கு தெரியாது. ஆக அந்த அறிவு கதவு மூடப்பட்டிருக்கின்ற அந்த அறிவு கதவை முதலில் நாம் திறக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு திட்டத்தை நாம் செயல்படுத்த வேண்டும் என்று வந்த திட்டம்தான் இல்லம் தேடி கல்வி என்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம் அது. ஆக இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இன்னைக்கு நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள், ஐம்பத்தி ஏழு வகையான திட்டங்களை நாம் தீட்டி இன்னைக்கு இது கொண்டு வந்திருக்கின்றோம். மிகப்பெரிய சைக்காலஜிஸ்ட் தான் சொல்ற மாதிரி இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு அது இன்டெலிஜென்ட் கோஷன்ட்டாக இருந்தாலும் சரி, சோசியல் கோஷன்ட்டாக இருந்தாலும் சரி, எமோஷனல் கோஷன்ட்டாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்மிடம் இருக்கிறது தான். அது கல்வியாக இருந்தாலும், பண்பாக இருந்தாலும், ஒழுக்கமாக இருந்தாலும், திறமையாக இருந்தாலும், இதெல்லாம் நம்ம கற்றுத்தரக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள். இது கற்றுத்தரக்கூடிய இடம் எது என்று சொன்னால் வகுப்பறை. ஸோ என்னதான் இருந்தாலும் பள்ளிக்கூடத்துக்கு சென்றால்தான் பிள்ளைங்களுக்கு இன்னும் அதுக்கான அந்த அறிவு வளரும் என்பதை உணர்ந்து உடனடியாக இந்த பள்ளிக்கூடத்தை திறப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்து இன்றைக்கு பள்ளிக்கூடம் இன்றைக்கு சரியாக முறையாக தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இதை நான் சொல்வதற்கு காரணம், முப்பத்தி நாலு முப்பத்தைந்து அமைச்சர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால், இங்கே விஜயன் சார் சொன்ன மாதிரி தான் பேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ், ஒரு நாட்டுக்கான ஹியூமன் ரிசோர்ஸை உருவாக்கி தரக்கூடிய பேஸ் எங்கேருந்து ஆரம்பிக்கும் என்று சொன்னால் ஸ்கூல் எஜுகேஷன் தான் ஆரம்பிக்கும். நாங்கள் ஃபீடர் கேட்டகரி, நாங்கள் அடுத்தது ஹையர் எஜுகேஷனுக்கு நல்ல ஹியூமன் ரிசோர்ஸ் நாங்கள் தான் கொடுக்கணும். ஸ்கில் டெவலப்மெண்ட் அவங்களை திறன் மேம்பாட்டின் மூலமாக அவர்களை மேம்படுத்தி அடுத்தது வேலைக்கு செல்வதற்கு எல்லாமே எங்கேருந்து வரும் என்று சொன்னால் அந்த மைண்டை செட் பண்ணக்கூடிய எதுன்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற பள்ளிக்கூடங்கள் தான். ஆக அந்த இடத்தில் இன்றைக்கு நல்ல ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு பெருமையாக நான் கருதுகின்றேன். ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு நான் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே வரணும். சார் கொடுத்த லொக்கேஷனுக்கு இந்த ஸ்கூலுக்கு பின்பக்கம் போய் அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கேன் நான், இந்த ஸ்கூலுக்கு இடம் தேடுறதுக்கு. இப்போ நினச்சேன் நான், கல்விங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக கிடச்சிடாது, பள்ளிக்கூடங்கிறது எல்லாத்துக்குமே திறந்திருக்கல, அதை தேடி தேடி தான் நான் போகணுங்கிற அண்ணன் நினைப்பு தான் எனக்கு வந்தது. இன்றைக்கி அவர்களாம் பேசும்பொழுது பல்வேறு அச்சீவ்மெண்ட்ஸை நாங்கள் பண்ணிட்டோம், நாங்கள் இன்றைக்கி இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெற்றோர்கள் நீங்களாக இருந்தாலும் சரி, இங்கே வந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், ஏன் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் அறிந்தது தான். ஸ்கூல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உடனே நம்ம கிடச்சிச்சுன்னா கிடைக்கல. அன்றைக்கு இருந்த நீதி கட்சி தலைவர்களாக சர்பிட்டி தியாகராயாக இருந்தாலும் சரி, நடேசனாராக இருந்தாலும் சரி, டி எம் நாயர் போன்றவர்களாம் அன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் கண்டு தனியாக இங்கு ஒரு விடுதி ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆரம்பித்தார்கள். அந்த விடுதியை ஆரம்பிக்கும் போது அந்த விடுதியில் தங்கியிருந்து இன்னைக்கு சார் சொன்னாங்க பார்த்தீங்களா, இது ஒரு பேக்வேர்டு பகுதியாக இருந்தது என்று. இந்த பகுதி மட்டும் இல்லை, ஒரு காலத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பேக்வேர்டாகத்தான் இருந்தது. இன்றைக்கு முற்போக்கு சிந்தனையை கொடுத்தது எது என்று சொன்னால் அது கல்விதான். ஆக அந்த கல்வியில் இன்றைக்கு மிக சிறந்த ஒரு பள்ளிக்கூடமாக இன்னைக்கு ஜெயான் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதுக்கு என்னுடைய பாராட்டுகள். ஆக இது போன்ற விடுதிகளை ஏற்படுத்தி அன்றைக்கு இருக்கின்ற தலைவர்கள் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வச்சு, தங்க வச்சு, படிக்க வச்சு அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்லும் பொழுது அது போன்ற விடுதிகளை தங்கியிருந்து படித்தவர்களான் அந்த காலத்தில் இருந்த சுதந்திரத்துக்கு பிறகு வந்த முதல் நிதி அமைச்சராக இருந்த ஆர் கே சண்முகம் அவர்கள், அதன் பிறகு சென்னையை சார்ந்திருக்கின்ற ஹைகோர்ட்டுடைய நீதிபதியாக வந்த சுப்பிரமணியர் அவர்கள். ஸோ இவங்களாம் அதுக்கு படித்து படிச்சுட்டு வந்தவங்க. அப்படி படிச்சுட்டு வரக்கூடியவர்களை அந்த காலத்தில் எப்படி கொண்டாடினார்கள் என்று சொன்னால், இது போன்ற பட்டதாரிகளை அவர் கொண்டாடின விதம் என்பது ஒவ்வொரு ஆண்டு விழாவிலும் அவங்களை அவ்வளோ பாராட்டுவாங்க, அவ்வளோ பாராட்டி பேசுவாங்க. ஏன் பேசுவாங்கன்னா, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டு வந்தால் போதாது, உன்னை போன்ற இருக்கிறவர்களை நீ படிக்க தூண்டுதலாக இருக்கணும், நீ ஒரு அம்பாசிடராக இருக்க வேண்டும் என்று சொல்லி மற்ற பிள்ளைங்க படிக்க உள்ள கூட்டிட்டு வந்தாங்க. ஸோ எட்டா கனியாக இருந்த அந்த கல்வி அறிவு என்பது எல்லாத்துக்கும் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் தான் அன்றைக்கு இருந்த நீதி கட்சியினர். அதனுடைய நீட்சியாக தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டமும் பார்த்தீங்கன்னா அதை சார்ந்தே தான் இருக்குது. செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷன்ஸாக இருந்தாலும் சரி, காலை சிற்றுண்டி அப்படிங்கிறது வந்து வெறும் மதிய உணவு மட்டும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீ காலை சிற்றுண்டி ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏறத்தாழ பதினெட்டு லட்சம் பேருக்கு நம்ம சாப்பாடு போட்டு பசி ஒரு காரணமாக சொல்லிட்டு தயவு செஞ்சு வராமல் இருந்துடாத, பள்ளிக்கூடத்துக்கு வா, படி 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 என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இதில் நான் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொன்றைக்கும் நம்ம சார் சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி பல்வேறு திட்டங்களை கொண்டு இது நாங்கள் இன்றைக்கு நாங்கள் விதை விதைக்கிறோம். விதைக்கக்கூடிய விதை இன்னும் ரெண்டு வருஷத்துல பலன் தரலாம், மூணு வருஷத்துல பலன் தரலாம், அஞ்சு வருஷம். ஆனால் இன்றைக்கான அந்த தொலைநோக்கு பார்வையை கொண்டு வந்தவர் யார் என்று சொன்னால் அது நாங்கள் தான், எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி தான் என்பதை நாங்கள் பெருமையோடு எடுத்து சொல்வோம் நாங்கள். ஆக அப்படி எல்லோருக்கும் எல்லாம் என்பதை கொண்டு வரும் பொழுது எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திட்டமாக நான் பார்க்கக்கூடியது இந்த பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல சார் பேசும்போது கூட அதை கொஞ்சம் தொட்டு பேசுறாங்க. இந்த பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல சேரக்கூடிய குறிப்பாக நம்முடைய பிள்ளை பிள்ளைகள், ஏன் குறிப்பாக நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கிற மாணவர்கள் அத்தி பூத்த மாதிரி இரண்டு பேர் மூன்று பேர் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு ஐஐடியில் சேருவதாக இருந்தாலும் சரி, அல்லது நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் சேருவதாக இருந்தாலும் சரி, நிஃப்டில் சேருவதாக இருந்தாலும் சரி, நிஃப்டம்ல சேருவதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தி பூத்த மாதிரி ஒரு பேர் ரெண்டு பேர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் சேர்ந்தால் பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் மாடல் ஸ்கூலுங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து ஒரே வருஷத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவில் மட்டும் இருக்கின்ற பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இரநூத்தி எழுபத்தி நான்கு ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களை சேர்த்திருக்கிறோம் என்று சொல்லும்பொழுது அவர்கள் சேர்த்தது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் சேர்ந்திருக்காங்க, நம்முடைய தமிழ்நாட்டில் எங்கெங்க இந்த பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸு, கேரளா மாநிலத்தில் எந்தெந்த பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸு, அதே போன்று ஆந்திரா, கர்நாடகா, இந்தியாவில் இருக்கின்ற எல்லா இடத்துலையும் எங்கெங்க இருக்கணும் இன்றைக்கி நாங்கள் தேடி தேடி அதே மாநிலத்திற்கு சென்று அந்த பிள்ளைகளை அழைத்து அவர்களை நாங்கள் கௌரவித்து விட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பெருமையோடு சொல்வேன், தாய்வானில் இருக்கின்ற ஸ்காலர்ஷிப்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து மூன்றே மூன்று பேர் தான் செலக்ட் ஆகி போயிருக்கிறாங்க. அதில் இரண்டு குழந்தைகள் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்கள் என்கின்ற பெருமை எங்களுக்கு உண்டு. ஸோ இதை தான் சார் பேசும்போது கூட, ஏன்னா அந்த ஜேஇனால என்னன்னு தெரியல, கிளாட்னா என்னன்னு தெரியல பிள்ளைங்களுக்கு. டுவெல்த்து முடிச்சிட்டா இன்ஜினியரிங் காலேஜில் சேரணும்பா, டுவெல்த்து முடிச்சிட்டா எப்படியாச்சும் மெடிக்கலில் போய் நம்ம சேர்ந்துருப்போம், அவ்வளோதான் இருந்தது. இன்றைக்கு அதை மாற்றி நாங்கள் கொண்டு வருகின்றோம். நான் முதல்வன் திட்டங்களுடைய அர்த்தம் என்ன? கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கு தான் பிள்ளை டுவெல்த்து படிச்சதுக்கப்புறம் என்ன படிக்க போகணும்னு தெரியாது அவங்களுக்கு. ஏதோ பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்கு, அதில் போய் சேருவான், இல்லை அவனுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் பாலிடெக்னிக் சேர்ந்துக்குவான், இல்லை எதுவுமே கிடைக்காட்டி ஐடியில் போய் சேர்ந்துக்குவான். இப்படி இருந்த பெற்றவங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கவலைப்படாதீங்க, நீங்கள் ஹையர் எஜுகேஷன் போகிறதுக்கு இத்தனை காலேஜஸ் இருக்குது, உங்கள் பையன் இந்த சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாப்புல, அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிற குழந்தைகளுக்கான இந்த சப்ஜெக்ட்டுக்கு இந்த கல்லூரியில் இடம் இருக்கின்றது, இந்த கல்லூரியில் இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் படித்திருக்கிறார்கள் தெரியுமா, அவர்கள் எங்கெங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா, அவர்களுக்கு என்ன சம்பளம் வருகிறது என்று தெரியுமா என்பதற்கான ஒரு கெரியர் கைடன்ஸை கொடுக்கக்கூடியதான் இந்த நான் முதல்வன் திட்டம். ஸோ இதை இன்றைக்கு நம்முடைய தமிழக அரசு அதை தொடர்ந்து இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றது. இது ஏதோ அரசு பள்ளியை மட்டுமல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான பள்ளிகளும், அது மெட்ரிகுலேஷனாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, அது சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, நம்ம மாநிலத்தில் படிக்கிற பிள்ளைங்க அனைத்து பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான் என்கிற வகையில தான் இது போன்ற திட்டங்களை இன்றைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதில் நீங்களும் பயனாளியாக இருக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். தயவுசெய்து நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணிடாதீங்க. நம்ம பிள்ளைக்குன்னு தனி திறமை இருக்கின்றது. அந்த திறமையை கண்டுபிடிக்க வேண்டியதான் பெற்றவங்களுடைய கடமை. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டேன், எக்ஸாமில் மார்க் வரும்போது மட்டும் நான் கூப்பிட்டு கேட்டு நீ என்ன ஸ்கூலுக்கு போகிற, உனக்கு என்ன டீச்சர் பாடம் சொல்லித்தரான்னு கேட்கறது நம்மளுடைய கடமை அல்ல. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டா பிள்ளை ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமேட்டு மூஞ்சி கை காலை கழுவிட்டு என்ன பண்ணுறான், டிவி பார்க்குறாரா, ஃபோனில் விளையாண்டுட்டு இருக்காரா, இல்லை கொடுத்த ஹோம்ஒர்க் எழுதுறாரா, இல்லை ஸ்கூலில் சொல்லி கொடுத்த பாடத்தை படிக்கிறாரா அப்படிங்கிறத நான் உங்களை அதட்டி மிரட்டி அவங்கள வந்து நாங்கள் ப்ரெஷர் கொடுத்து பாருங்க சொல்ல, ஒரு அப்சர்வராக இருந்து பாருங்கள், ஒரு ஒரு வாரம் பாருங்கள். இல்லை என்று சொன்னால் நீங்கள் இங்கே வந்து டீச்சர்ஸ்ட்டை சொல்லுங்கள், இந்த மாதிரி வராப்புல ஆனால் கிளாஸில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாரு, என்ன நடக்குதுங்கிறத அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். வெறும் மார்க் வரும்போது மட்டும் கேட்கறது மட்டும் பெற்றவங்களுடைய கடமை அல்ல. அதே போல் அந்த குழந்தைங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை தயவுசெய்து நீங்கள் உணர்ந்து பாருங்கள். கலை பண்பாட்டு கொண்டாட்டம் இப்போ நாங்கள் கொண்டு வரோம். நாங்கள் இன்னைக்கு ஏறத்தாழ நாற்பது லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்டு அதில் ஆயிரத்தி நானூறு மாணவர்கள் ஸ்டேட் லெவலில் பங்கு பெற்று அதில் எட்டு மாணவர்களுக்கு நாங்கள் கலையரசன் கலையரசி அவார்டு நாங்கள் வழங்குறோம் என்று சொல்லும் பொழுது அந்த பெற்றவங்களும் சரி, அந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கிற ஆசிரியர்களும் சரி, நான் சொல்றது நாற்பது லட்சம் பிள்ளைகளை ரெப்ரசன்ட் பண்ணி இருக்கக்கூடிய அந்தந்த பள்ளியோட ஆசிரியர்கள் பெற்றோர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆசிரியர், என் பையன் கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டானா, என் பொண்ணு இவ்வளோ அழகாக பாட்டு பாடுவாளா, என் பையன் இவ்வளோ அழகாக கவிதை எழுதுவானா, என் பையன் இவ்வளோ அழகாக மேடையில் ஏறி மேடை பேச்சு பேசுவானா, என் குழந்தை இவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுமா. ஸோ இதெல்லாம் அவர்களை ஆச்சரியப்படுத்திருக்கின்ற விதமாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது இது போன்ற திறமைகளை கண்டறிய வேண்டியது யார்? ஒரு அரசாங்கமா? நம்ம வீட்டிலே இருக்கிற நம்முடைய பிள்ளையோட திறமை என்ன, அதுக்கு நாம் எப்படி ஊக்கப்படுத்தலாம்? வெறும் படிப்பு மட்டுமல்ல, அது விளையாட்டாக இருந்தாலும் விளையாட்டு மைதானமும் ஒரு வகுப்பறை தான். பேசும்போது சொன்ன மாதிரி தான் லீடர்ஷிப்பை கற்றுத் தருது அதுதான், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை கற்றுத் தருது அதுதான், இன்டர் பர்சனல் ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, இன்ட்ரா பர்சனல் ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு டீமை லீட் பண்ணி அந்த குழந்தை ஆடும் பொழுது அது வெற்றி என்று வரும்போது மோர் we தானே, இது எங்களோட டீம் எஃபர்ட், தோல்வியை அதை நானே ஏற்றுக்கிறேன், நீ அந்த தப்பு வராமல் நான் பார்த்துக்கொள்கிறேன், அந்த லீடர்ஷிப்பை கொடுக்கக்கூடியதும் அந்த மைதானம் தான். ஆக அதுவும் எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு வகுப்பறை தான். அதனால தான் இன்றைக்கி நம்முடைய ஹானரபிள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு திட்டங்களை ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக நீ கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஆக இதெல்லாம் சேர்ந்து தான் ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் சொல்கிறோம், இன்க்ளூசிவ் எஜுகேஷன் சொல்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்பதை கொண்டு வரக்கூடிய இடம் எது என்று சொன்னால் இது போன்ற பள்ளிக்கூடங்கள் தான். இதை மிக அழகாக இந்த பகுதியில் இன்றைக்கு அதை நல்ல ஒரு நிலையில் அதை செய்து கொண்டிருக்கின்ற ஜெயானை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் பெருமக்கள், மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய எங்களோட பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பள்ளிக்கூடத்துக்கு தொடர்ந்து அவங்களுடைய ஆதரவையும் நம்பிக்கையும் வழங்கி கொண்டிருக்கின்ற பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் சேர்ந்து உழைக்கக்கூடியது ஒரே ஒருவர்களுக்காக தான், நம்முடைய மாணவ செல்வங்களுக்காகத்தான். ஏன்னா நம்முடைய மாணவ செல்வங்களை நாம் எந்த அளவுக்கு போற்றுகிறோமோ அவர்கள்தான் ஒரு நல்ல புதிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்று சொல்லி, இன்னும் இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் மட்டுமல்ல, இன்னும் நூறாண்டை கடந்த இந்த பள்ளிக்கூடங்கள் வெற்றி நடை போட வேண்டும். பள்ளிக்கூட அளவில் மட்டும் அதை நிறுத்திவிடாமல் கல்லூரி அளவிலும் இதை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.